ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்யலேன்னு சொல்லி வருத்தத்தோடு இருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் என்ன கேட்டீங்களோ அதற்கு மேலான காரியங்களை செய்து ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்ய போகிறார். இதனால் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டீங்களோ அந்த வேண்டிக் கொண்ட காரியத்திலே தேவன் ஒரு அதிசயத்தை செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேங்க இல்லைங்க, லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அந்த இடத்துல உங்க பேரை நீங்க போட்டு வாசிச்சு பாருங்களேன். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, பயப்படாத, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த இடத்துல பார்க்குறோம், வேண்டுதல் கேட்கப்பட்டது மாத்திரமல்ல, அதுல ஒரு அற்புதத்தை ஆண்டவர் அங்கு செய்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எலிசபெத்தும் சகரியாவும் வயது சென்றவர்களா இருந்தாங்க. ஆனா கர்த்தருடைய வார்த்தையில, கற்பனைகள்ல, நியமங்கள்ல அவங்க இந்த நாள்ல என்ன செஞ்சாங்க? சரியான பாதையில அவங்க நடக்கிறவர்களா இருந்தாங்க. ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாய் காணப்பட்டாங்க. அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு கற்பத்தின் கனி வேணுமே அப்படின்னு சொல்லி அவங்க ஜெபம் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வயசும் ஆயிடுச்சு, இப்போ வயது முதிர்ந்தவர்களா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி. அப்ப அந்த வேண்டுதல் கேட்கப்பட்டது மாத்திரமல்ல, ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தையும் அவர்களுக்கு அங்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, வருடக்கணக்காக நீங்க தாகத்தோடு கூட என்ன காரியத்திற்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, கற்பத்தின் கனிக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வேலைக்காக இருக்கலாம், உங்களுடைய படிப்புக்காக இருக்கலாம், இதனால ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு சொல்லி நீங்க தாகத்தோடு கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த காரியத்துல தேவன் இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செயல்படுத்த போகிறார், ஒரு அற்புதத்தை நடத்த போகிறார். சகரியாவுடைய வாழ்க்கையில தேவன் எப்படி ஒரு அற்புதத்தை செய்தாரோ அது போல நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற அந்த காரியத்துல தேவன் ஒரு அற்புதத்தை செய்து உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லுகிறார். உன் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னும் பதில் வரலையே அப்படின்னு சொல்லி நீங்க காத்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, நான் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
என் பிரியமான மகளே, மகனே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இதோ இந்த நாட்கள்ல கற்பத்தின் கனிக்காக ஏக்கத்தோடு இருக்கிறாயா? திருமண காரியத்திற்காக ஏக்கத்தோடு காத்திருக்கிறாயா? வேலை வாய்ப்புக்காக நீ காத்திருக்கிறாயா? ஏதோ ஒரு காரியத்துல நீ காத்திருக்கிறாய். ஏதோ ஒரு காரியத்திற்காக நீ வாசித்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாய். தேவனுடைய பார்வையிலே நீ விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறபடியினாலே தேவன் இந்த நாளிலே உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு, உங்களுடைய வேண்டுதலின் சத்தத்தை கேட்டு இன்றைக்கு அந்த காரியத்திலே ஒரு அற்புதத்தை செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து நீங்க சொல்றீங்கப்பா, நீங்க எதிர்பார்த்து வேண்டிக் கொண்டிருந்த கேட்டுக்கொண்டிருந்த காரியத்திலே ஒரு அற்புதத்தை நான் செய்ய போகிறேன், ஒரு அதிசயத்தை உன்னுடைய வாழ்க்கையில செய்ய போகிறேன். இந்த நாட்களை எல்லா குறைகளையும் நான் நிறைவாக்க போகிறேன், எல்லா குறைச்சல்களையும் நிறைவாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்த போகிறேன் என்று சொல்லி ஐயா, இந்த நாளில் பிள்ளையுடைய படிப்பின் காரியத்திற்காக அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கலாம். அந்த காரியத்திலும் நீர் ஆண்டவரே ஜெயத்தை கட்டளையிட போறதற்காய் நன்றி செலுத்துற ஐயா. என்னென்ன எக்ஸாம் பிள்ளைங்க எழுதியிருக்கிறாங்களோ அத்தனையிலும் இவர்கள் ஜெயத்தை பெற்றவர்களாக உமக்கு சாட்சியாய் நிறுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னு சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் எதை விரும்பி கேட்கிறார்களோ அதை நீ செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.